எங்க அப்பா பணக்காரரா மட்டும் இருந்தாருன்னா நான் இந்நேரத்துக்கு பெரிய உயரத்தை தொட்டிருப்பேன். எங்க தாத்தா சொத்து சேர்த்து வச்சிருந்தாருன்னா நான் பெரிய கோடீஸ்வரனா இருப்பேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இதோ இந்த கதை. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல ஒரு பையன் அவங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கான், அப்பா சிறந்ததுன்னா என்ன, எதை வச்சு ஒரு விஷயத்த சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க? நான் நிறைய புக் படிக்கும்போது இவர் சிறந்த மன்னர், இது சிறந்த இடம், இது சிறந்த புக் அப்படியெல்லாம் போட்டிருக்கு. சிறந்ததுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, நான் சிறந்தவனா ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கான். அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் பையன் இப்படி ஒரு கேள்வி கேட்டதுல. அவரு அந்த பையன் கிட்ட ரெண்டு செடி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பையனும் போய் வேரோட ரெண்டு செடியை எடுத்துட்டு வந்திருக்கான். அவங்க அப்பா ஒரு செடியை வீட்டுக்குள்ள நட்டு வைக்க சொல்லியிருக்காரு, இன்னொன்னு வீட்டுக்கு பின்னாடி இருக்க தோட்டத்துல நட்டு வைக்க சொல்லியிருக்காரு. அதை செஞ்சு முடிச்சதும் அப்பா அவங்கிட்ட, சரி இப்ப சொல்லு, இந்த ரெண்டு செடியில எது நல்லா வளரும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பையன் சொல்லியிருக்கான், இதுல என்ன டவுட்டு, வீட்டுக்குள்ள இருக்க செடி தான் நல்லா வளரும், ஏன்னா அதுதான் பாதுகாப்பா இருக்கு, எந்த ஆடும் மாடும் இந்த செடியை சாப்பிட முடியாது, அதே மாதிரி புயல் மழை எல்லாத்துல இருந்தும் இந்த செடி தான் தப்பிக்கும், அதனால கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்கிற செடி தான் நல்லா வளரும், பின்னாடி தோட்டத்துல இருக்கிற செடிக்கு அவ்வளோ பாதுகாப்பு இருக்காது, ஆடு மாடெல்லாம் கூட சாப்பிட சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அவங்க அப்பா, எது சிறந்ததுன்னு கேட்டல, இதுக்கு ஆன்சர் கொஞ்சம் வருஷம் கழிச்சு உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பையன் டவுனுக்கு படிக்க போயிட்டான். ரொம்ப வருஷம் கழிச்சு வீட்டுக்குள்ள வந்தவன் வீட்டுக்குள்ள இருந்த செடி நல்லா பெருசா வளர்ந்து இருக்கிறத பார்த்து அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கான், நான் தான் சொன்னேன்ல இந்த செடி தான் பெருசா வளரும் அப்படின்னு, இப்ப பாருங்க நான் சொன்ன மாதிரியே இது பெருசா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அவங்க அப்பா, சரி பின்னாடி தோட்டத்துல இருக்க அந்த செடியை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவன் வேகமா கதவை திறந்து தோட்டத்து பக்கம் அவன் நட்டு வச்சிருந்த செடியை பார்த்தா அந்த செடி மரமா வளர்ந்து நிக்குது. இதை பார்த்து அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அவங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கான், வீட்டுக்குள்ள வச்சிருந்த செடி உயரமா தான் வளர்ந்துருக்கு, ஆனா வெளியில வச்சிருந்த செடி எப்படிப்பா மரமா இவ்ளோ பெருசா வளர்ந்துருக்கு, எப்படி இது அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, வீட்டுக்குள்ள வச்ச செடி பத்திரமா பாதுகாப்பா தான் இருந்திருக்கு, ஆனா வெளியில வச்ச செடி பல மழை புயல் எல்லாம் பார்த்திருக்கு, நல்ல சூரிய ஒளி அதுல பட்டிருக்கு, பல கஷ்டத்தையும் சந்திச்சிருக்கு, அதனாலதான் இன்னைக்கு இது இவ்ளோ பெரிய மரமா வளர்ந்துருக்கு. நீ ரொம்ப வருஷம் முன்னாடி என்கிட்ட கேட்டல்ல சிறந்ததுன்னா என்னன்னு, ஒரு விஷயம் சிறந்ததா மாற பல தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும், பல கஷ்டத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா இந்த கஷ்டத்தையும் இந்த தோல்வியையும் தாங்கிட்டு எவன் ஒருத்தன் தன்னோட லட்சியத்தை நோக்கி போக தயாரா இருக்கானோ அவன்தான் சிறந்தவனாக இருப்பான், இந்த வெளியில வச்ச மரம் மாதிரி அப்படின்னு சொன்னாரு.
உங்க அப்பா பணக்காரரா இருந்திருந்தா அவரோட நிழல்ல தான் நீங்களும் வளர்ந்துருப்பீங்க. இந்த வீட்டுக்குள்ள வச்ச செடி மாதிரி பத்திரமா தான் இருந்திருக்கும். கொஞ்சம் உயரமா கூட வளர்ந்துருக்கலாம், ஆனா மரமா வளர்ந்திருக்க முடியாது. நீங்க எந்த பின்புலமும் இல்லாம, யாரோட பக்கபலமும் இல்லாம நீங்களா கைய ஊனி எந்திரிச்சு வரும்போது பல போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க, பல கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணியும் இருப்பீங்க. ஆனா இது எல்லாமே உங்களை பக்குவப்படுத்தி இருக்கும். இந்த வெளியில வச்ச செடி மாதிரி மரமா வளர உதவி இருக்கும். உங்க அப்பா பணக்காரரா இல்லாம போனதுக்கும் உங்க தாத்தா கோடீஸ்வரரா இல்லாம போனதுக்கும் இப்போ உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அது முடிஞ்சு போச்சு. ஆனா ஒண்ணு உங்க கையில தான் இருக்கு. அது என்னன்னா, உங்க பையன் பணக்காரரோட பையனா வாழ்றானா இல்ல ஏழையோட பையனா வாழ்றானா அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. அதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை மாதிரியே உங்க பையனோ பொண்ணோ புலம்புறதுக்கு நீங்களே ஒரு காரணத்தை கொடுத்துருவீங்க. Thank you. உன் வாழ்க்கை உன் கையில்.